அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
வெள்ள கோயில்பா.
வெள்ளை கோயில்.
வா, இந்த இடத்த கொஞ்சம் கூட்டி விடுப்பா. இந்த இடத்த கூட்டி விடுப்பா.
கூட்டி விடுமா கையில்.
வா, நீ இல்லை பொம்பளை பிள்ளை, இவன் என்ன சொன்னான்? போதும் பந்திரி. ம், இது எதுக்கு தெரியுமா கூட்ட சொன்னேன்? குடும்பத்தில் அன்றைக்கு எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டான். என்னப்பா கஷ்டத்து மேலே கஷ்டம், சரியாப்பா? செய்யற தொழிலில் ஒன்றுமே இல்லை, சரியாப்பா? ஏன் அப்படின்னு கேட்குற. என்னப்பா எப்பா ஆயிரம் தெய்வத்தை போய் கும்பிடலாம், உன் குலதெய்வத்தை கும்பிட மாட்டேங்கிறியாப்பா? ம், குடும்பத்தில் என்னப்பா பாட்டன் பூசாரி, என்னப்பா அந்த பாட்டனுக்கு அடுத்து சாமிக்கு வேலை செய்யக்கூடியவன் நீ. என்னப்பா அப்படி செய்யக்கூடிய வேலையை எனக்கு நீ செய்யாம வச்சு வச்சிருக்க, சரியாப்பா? அதனாலதான் இவ்வளோ கஷ்டம் குடும்பத்தில், சரியாப்பா? குலதெய்வ வாசல போய் அழுதணும்னு என்னப்பா மண்டி போட்டு எனக்கு மடிப்பச்சன் கொடுன்னு சொல்லி கேளு, சரியாப்பா? அங்காய் வருவா. என்னப்பா கனவுல இன்னிலிருந்து மூணாம் நாள் நைட்டில், சரியாப்பா, வந்து வயிறு நிரம்பி வருவா. என்னப்பா வயிறு நிரம்பினா எப்படி மாசமா இருக்க எப்படி இருப்பா, அது போலவே வருவா, சரியாப்பா? வந்து உனக்கு வரம் கொடுப்பா, சரியாப்பா? கரெக்டாக கொடுக்குறேன். என்னப்பா கட்டாயம் இன்னும் ஆறு மாதம் காலம் என்னப்பா பொறுத்துக்க. மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை நாளே வந்து போகணும், சரியாப்பா? வர வர உங்க கஷ்டத்தை தீர்த்து கொடுத்து குடும்பத்தில் வாரிசு கொடுக்குறப்பா, கவலைப்படாப்பா. அப்படிப்பா எப்பா அப்படி வாரிசுன்னா கருப்பா என்ன பண்ண கொடுப்பேன் இந்த ஆலயத்துக்கு? என்னோட மக்களுக்கு அன்னதானம் பண்ணணும், சரியாப்பா?
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.